வணக்கம் ரவிக்குமார் சார். இப்போ தேர்தல் காலத்தினுடைய இறுதிக்கட்ட தேர்தல் பணியில பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்கிறீங்க. இறுதிக்கட்ட பிரச்சாரம் எப்படி இருக்கு? என்னென்ன மாதிரியான யுக்திகள்லாம் இருக்கு இறுதிக்கட்டத்துல?
மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரியான வரவேற்பு தான் மற்ற தொகுதியிலையும் இருக்குங்கிறத நாங்கள் கேள்விப்படுறோம். அதனால் முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தொம்போது தொகுதிகளும் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறுங்கிறதுல எங்களுக்கு ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்குது. இந்த தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் போகும்போது மக்கள் வரவேற்றதை விட இப்போ இன்னும் கூடுதல் இது எழுச்சியோடு வரவேற்கிறாங்க. அதிலும் குறிப்பாக மோடி ஆட்சியை அகற்றப்படணும் அப்படிங்கிற நம்முடைய முதலமைச்சருடைய அந்த செய்தி வந்து மக்கள்கிட்ட நல்லா போய் ரீச் ஆகிருக்கு. அதை விடவும் மகளிருக்கான நலத்திட்டங்கள், நம்முடைய மாநில அரசு செய்கிற நலத்திட்டங்கள், இந்தியா கூட்டணி சார்பாக இது ராகுல் காந்தி அறிவித்திருக்க அந்த மகாலட்சுமி திட்டம், இதுக்கெல்லாம் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது.
இப்போ நாடாளுமன்றத்துல நீங்க நிறைய முறை நிறைய விஷயங்களுக்காக குரல் கொடுத்திருக்கீங்க, பேசி இருக்கிறீங்க. இந்த முறை நாடாளுமன்றத்துல உங்களுடைய பணி எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்? அதை பற்றி.
போன முறை பாஜக ஆட்சி அதுவும் முந்நூற்றி மூணு இடங்கள் வந்ததுனால எதிர்கட்சிகளை வந்து அவங்க பேசவே அனுமதிக்கலை. கொஞ்சம் கூட வந்து நாடாளுமன்றத்தை மதிக்கவும் இல்லை. பிரதமரே வந்து ஒன்று ரெண்டு முறை தான் அதுவும் பதில் சொல்றதுக்காக வந்தார். அவர் நாடாளுமன்றத்தை முழுக்கவே வந்து மதிக்காமல் நடந்து கொண்டார். அதில் எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பிலேயே நான் வந்து ஒரு அறுபத்தி நாலு விவாதங்களில் நான் பங்கேற்றேன். இந்த முறை இந்தியா கூட்டணி ஆட்சி தான் நிச்சயமாக அமைய போகுது. மிக சிறப்பாக வந்து நாங்கள் பணியாற்ற முடியும். இன்னும் இந்த தொகுதிக்கான விஷயங்களை நிறையா செய்ய முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. தமிழ்நாடு தொடர்பான பல திட்டங்களை வந்து கொண்டு வர முடியும். தமிழ்நாட்டுக்கு இந்த தடவை ஒரு நல்ல ஃபோக்கஸ் கிடைக்கும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும் போது அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ரொம்ப எங்களால் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன்.
நாடாளுமன்றத்துல ஜனநாயக முறைகள் கடைபற்றப்படலை அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக தமிழக எம்பிக்கள் தொடர்ந்து நிறைய விஷயங்களை முன்னெடுத்து செஞ்சீங்க. நிறைய போராட்டங்கள் உள்ளேயும் வெளியேயும் வந்து நடத்தப்பட்டது. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் பொழுது பாஜக அரசு செய்த எந்தெந்த பிழைகள் எல்லாம் முக்கியமா திருத்தப்படணும்னு வச்சிருக்கீங்க?
குறிப்பாக சட்டங்கள் சட்டங்கள் மசோ அதுக்கான மசோதாக்களை கொஞ்சம் முன்கூட்டியே கொடுத்து அதுக்கான விவாதத்துக்கான நேரத்தை கூடுதலாக ஒதுக்குறது. இங்கே பாஜக ஆட்சியில் கடந்த ஐந்து ஆண்டில் பார்த்திங்கன்னா முக்கியமான பல சட்ட மசோதாக்கள் எந்த விவாதமும் இல்லாமல் நிறைவேற்றப்பட்டது. அது மக்கள் விரோத, அது வந்து விவசாயிகள் தொடர்பான மசோதாவாக இருந்தாலும் சரி, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி பல மசோதாக்கள், மிக முக்கியமான மசோதாக்கள் எந்த விவாதமும் இல்லாமல் நிறைவேற்றப்பட்டது. பட்ஜெட்டையே அது மாதிரி நிறைவேற்ற நிறைவேற்றினாங்க. அந்த மாதிரி இருக்காது கண்டிப்பாக. இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தால் அதுக்கான நேரம் வந்து கூடுதலாக இருக்கும். நான் என்ன நினைக்கிறேன்னா, காங்கிரஸுடைய அணுகுமுறையிலே இப்போ ஒரு மாற்றத்தை பார்க்குறோம். கூட்டாட்சி முறை மீது வந்து அவங்களுக்கு கூடுதலான ஒரு மதிப்பு வந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வெளிப்படுது. அதெல்லாம் திமுகவோடைய இன்ஃப்ளூயன்ஸை இன்றைக்கி காங்கிரஸில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நிச்சயமாக திரு ராகுல் காந்தி அவர்கள் அதில் ரொம்ப கன்வின்ஸாக இருக்கார். இந்த நாடாளுமன்றம், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைகிற இந்த நாடாளுமன்றம் நிச்சயமாக ஒரு பெரிய மாறுதல் வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்தியாவுடைய ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வழிகோலுவதாகவும் இருக்கும்.
இப்போ தமிழகத்துல நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம், பல முறை பிரதமர் மோடி அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார், மத்திய அமைச்சர் வந்திருக்கிறார், அமித்ஷா அவர்கள் வந்திருக்கிறாங்க. ஆனா ராகுல் காந்தி ஒரு முறை மட்டும்தானே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. உடனே இது வந்து சாதகமான வாக்குகளை இந்தியா கூட்டணிக்கு கொடுத்துருமா அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து எல்லாம் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ரோட் ஷோவுக்கு அதிக வரவேற்பா, பிரச்சாரத்துக்கு, ராகுலுடைய பிரச்சாரத்துக்கு அதிக வரவேற்புன்னு நினைக்கிறீங்களா?
ராகுல் காந்தியுடைய ஒரு சொந்த வீடு மாதிரி தமிழ்நாடு. அவர் அப்படி தான் இதை கருதுகிறார். அவருக்கு வந்து எம்பி பதவி பறிக்கப்பட்டு அவருடைய வீடை வந்து அவங்க பறித்தாங்க. அப்போ அவர் சொன்னது என்னன்னா, நீங்கள் என் வீட்டை, நான் இருந்த வீட்டை நீங்கள் பறிச்சிக்கலாம், ஆனால் எனக்கு கோடிக்கணக்கான மக்களுடைய எதையும் எனக்கு வீடாக இருக்குது, அது குறிப்பாக தமிழ்நாடெல்லாம் எனக்கு எப்பவும் என்னோடய வீடாக இருக்குது அப்படின்னாரு. தமிழ்நாட்டை வந்து அவ்வளோ ஹோப்ஃபுல்லாக சொன்னார். அவர் மோடியை வந்து சேலஞ்ச் பண்ணி பேசும்போதே, நீங்கள் ஒரு காலத்துலேயும் தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியாது, நான் சேலஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னார். அதுதான் அவர் வந்து மோடி அதை எடுத்துக்கிட்டு திரும்ப திரும்ப வர்றாரு. திரும்ப திரும்ப வர்றதுனாலேயே அவருக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு இன்னும் சொல்லப்போனால், மோடி திரும்ப திரும்ப வர்றது திமுகவுக்கு ரொம்ப சாதகமாக அமையுது. ஏன்னா எந்த ஒரு பிரதமரும் இங்கே வந்து மோடி போல் ஹிந்தியில் பேசுகிறது கிடையாது. ஆங்கிலம் அவருக்கு பேச முடியும், அப்படி ஆங்கிலத்தில் பேசுவாங்க, தமிழில் மொழிபெயர்ப்பாங்க. இவர் வந்து வேணும்னே இந்தியை திணிக்கணுங்கிறதுக்காக இதை பண்ணுறாரு. அதுவும் இல்லாமல் அவங்க மேடையில் எல்லாருமே வந்து அந்த ஒரு கோஷத்தை போகிறது, பாரத் மாதா கி ஜெய்ங்கிறது, அப்படி இதெல்லாம் வந்து வலியை வந்து அவங்க திணிக்க பார்க்குறாங்க. தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை வந்து புரிஞ்சிக்காமல் அதை டச் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சரியான பாடம் இந்த தேர்தலில் இருக்கும்.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில தமிழை உலகெங்கும் கொண்டு செல்வோம் அப்படின்றாங்க. அப்புறம் திருவள்ளுவருக்கு பண்பாட்டு மையம் அமைக்கப்படும்னு சொல்றாங்க. தமிழையும் தமிழையும் திருவள்ளுவரையும் நீங்கள் மட்டும்தான் கையில் எடுப்பீங்களா, நாங்களும் கையில் எடுப்போம்னு சொல்றாங்களே, அது எடுபடாதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக எடுபடாது. ஏன்னா அவங்க பேசுகிறது எல்லாமே பொய் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு இந்த தமிழ் மொழிக்கும் அவங்க சமஸ்கிருதத்துக்கும் என்ன செய்கிறாங்க? தமிழ் மொழி முதல்ல வந்து செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழி.
தொன்மையை, தமிழோடைய தொன்மை வந்து வரலாற்று ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டது, உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் அந்த மொழியோட வளர்ச்சிக்கு ஒதுக்கு மாதிரி நூறு மடங்கு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறாங்க. ஒரே நாளில் நாலு சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களை வந்து அதுக்கான மசோதாவை நிறைவேற்றினாங்க. நான் கேட்டேன், நீங்கள் தமிழுக்கு ஒரு மத்திய பல்கலைக்கழகத்தை தமிழுக்காக நீங்கள் துவக்குங்க இந்த தமிழ்நாட்டில் அப்படின்னு நான் இரண்டு முறை நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏன் இன்றைக்கி நீதிமன்றத்தில் வந்து வழக்காடு மொழியாக தமிழை அறிவிக்கணும்னு நம்ம கேட்குறோம். உண்ணாவிரதம் இருக்காங்க. நான் வந்து சட்ட அமைச்சர் மட்டும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கேன். இது வந்து இவங்களே எடுக்க வேண்டிய டெசிஷன். அதை போய் உச்சநீதிமன்றத்தில் நான் ஆலோசனை கேட்குறேன்னு தேவையே இல்லை. இது உச்சநீதிமன்றத்தோட பவரே கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு செய்ய வேண்டியது. இவங்க பரிந்துரை பண்ணாங்கன்னா குடியரசுத் தலைவர் அதில் முடிவெடுக்க வேண்டியது, அவ்வளோதான். ஒரு மாநிலத்தில் தன்னுடைய நீதிமன்றத்தில் என்ன மொழி வழக்காடு மொழியாக இருக்கணுங்கிற தீர்மானிச்சுக்கிறதுக்கு அரசமைப்பு சட்டம் நமக்கு அனுமதி கொடுத்துருக்கு. அதை ஏன் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஒரு உண்மையிலேயே தமிழ் மீது பற்று இருந்தால் நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தை சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு ஏன் ஏமாற்றணும்? நான் என்ன ஒன்று கேட்குறேன், நீங்கள் வந்து ஹிந்தியில் வந்து எல்லா இதையும் கொடுத்தாங்க உறுப்பினருக்கு. நாங்கள் அங்கே எதிர்ப்பு தெரிவித்ததுக்கப்புறம் தான் ஆங்கிலத்தில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கும் ஆங்கிலம் தெரிந்தவர் இருந்தாலும் அத்தனை பேரும் ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. எல்லா மாநில மொழிகளையும் அவமதிக்கிறது தான் அவங்களுடைய இதுவாக இருக்குது. ஹிந்தி தான் அவங்களுடைய உயிர் மூச்சு. அதனால் அவருடைய இந்த தமிழ் பாசத்தெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து ஏமாற மாட்டாங்க. அவர் வாயால் வடை சுடுற கதையெல்லாம் வடநாட்டில் வந்து வேண்டுமானால் நம்பலாம், இங்கே யாரும் நம்ப மாட்டாங்க.
பிரதமர் மோடி அவர்கள் அண்ணாமலைக்காகவே இங்க ஒவ்வொருவராக அனுப்பி வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவரே வராரு, நிர்மலா சீதாராமன் அவர்கள் வராங்க. அண்ணாமலையை பற்றி குறிப்பிட்டு சொல்லும் பொழுது ஒரு விஷயம் விமர்சனத்துக்குள்ளாச்சு, நல்ல ஜாதியிலிருந்து வந்திருக்கிறார் அப்படின்னு. இப்படி ஒரு நாட்டின் பிரதமரே இது போல குறிப்பிட்டு பேசுவது, அவங்க கொள்கையில ஏற்கனவே வந்து மத ரீதியான இம்பாக்ட்ஸ் நிறைய இருக்குது அப்படிங்கறதெல்லாம் விமர்சிச்சுட்டு வந்தீங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
மத அடிப்படையில் உணர்வுகளை தூண்டி வாக்கு சேகரிக்கிறான்னு சொல்லிட்டு டெல்லி நீதிமன்றத்தில் அவரை தகுதி நீக்கம் செய்யணும், ஆறு ஆண்டுகளுக்கு அவர் தேர்தலில் போட்டியிடக்கூடாமல் தடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே மத அடிப்படையில் அவர் பேசியிருக்கார். அதுபோல் நீங்கள் குறிப்பிட்ட இந்த சம்பவம், அவர் சாதிய சாதி பிளவு, மத பிளவு, இதை ரெண்டும் வச்சு தான் அவங்க வந்து அரசியல் ஆதாயம் தேட பார்க்குறாங்க. அதுக்காக எந்த லெவலுக்கு அவங்க போவாங்க. இதுதான் அவங்களுடைய, அவங்களுக்கு தெரிஞ்சது. வேறு இந்த பத்தாண்டு காலத்தில் நான் இந்த சாதனை செய்தேன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்பயும் ஜவஹர்லால் நேருவை வந்து திட்டுவாங்க. கச்சத்தீவு ஒப்பந்தத்தை பற்றி பேசுகிறாரு இங்கே வந்து. இது மாதிரி ஒரு கேலி கூத்து ஒன்றுமே கிடையாது. பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருந்தவர் கச்சத்தீவு ஒப்பந்தத்தை ரத்து பண்ணக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? தமிழ்நாடு அரசாங்கத்திட்ட இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் கையில் தானே இருக்குது. நீங்கள் வந்து இலங்கையில் ஒரு துறைமுகத்துக்கு ஒப்பந்தம் போடுறதுக்கு, அதானிக்கு அந்த ஒப்பந்தத்தை வாங்கி கொடுக்கறதுக்காக வெளியுறவுத்துறை அமைச்சரை பயன்படுத்துகிறாங்க, தேசிய புலனாய்வு முகமையுடைய தலைவரை வந்து அதில் பயன்படுத்தப்பட்டதாக அன்றைக்கி வந்து செய்திகள் வந்தது. இவங்களெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்துகிறவங்க இந்த கச்சத்தீவு ஒப்பந்தத்துக்காக என்ன பண்ணாங்க, மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க. இவங்க ஆட்சி காலத்தில் தான் அதிகமாக மீன்பிடி படகுகள் இலங்கை அரசால் கைப்படுத்தப்பட்டு ஏலத்தில் விடுறான். நம்முடைய மீனவர்களை அங்கே வந்து சிறையில் வைக்கிறா. இதை எதையுமே கண்டித்து ஒரு வார்த்தை கூட பேசுறது கிடையாது. இதை கச்சைவித்து தொடர்பாக இந்த ஐந்தாண்டுகளில் ஒரு நான்கு ஐந்து முறையாவது ம மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. எல்லாத்துலேயும் உங்களுடைய அமைச்சர் முரளிதரன் அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, இது நீதிமன்றத்தில் இருக்குது, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தான் பதில் சொல்லியிருக்கார். இப்படி சொல்லி இலங்கையை பாதுகாக்கிற பாஜக அரசு கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் திமுக வந்து துரோகம் இழைத்து விட்டதுன்னு சொல்கிறது வந்து இந்த மக்கள் எப்படி நம்புவாங்க? ஒட்டுமொத்தமாக இலங்கை அரசுக்கு ஆதரவாக இந்த இந்திய மீனவர்களை, தமிழ்நாட்டு மீனவர்களை, தமிழ்நாட்டு மீனவர்களை அவங்க இந்திய மீனவர்கள்னே சொல்கிறது கிடையாது, தமிழ் ஃபிஷர்மேன் தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த மீனவர்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு துரும்ப கூட வந்து எடுத்து போடவில்லை அவங்க. அதனால் இவர் பேசுகிற வாயை திறந்தாவே பொய். இதை வந்து இங்கே இங்கே இருக்கிற மக்கள், இவங்களுக்கு கச்சத்தீவு பிரச்சனை இருந்தாலும் ஈழ பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே இருக்கிற சாதாரண மக்கள் கூட அது அத்துப்படி, அதில் இவங்களுக்கு என்ன ரோலுங்கிறது. அதனால் இதையெல்லாம் சொல்லி இந்த மக்களை ஏமாற்ற முடியாது. அங்கே வந்து அவர் திரு அண்ணாமலை அவர்களை இவ்வளவு தூரம் இவங்க டிபெண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பலவீனமான தலைவருங்கிறது தானே காட்டுது. அது அவர் அளவில் ஒரு பலமான தலைவராக இருந்தால் இவ்வளவு டிபெண்ட் இவ்வளவு பேர் வந்து அவரை தூக்கி நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதியில், அதுவும் அவர் சொந்த ஊரில், இவர் சொல்கிற மாதிரி அது பெரிய அந்த மாதிரியான ஒரு சமூகத்தில் இருந்து அவர் அவ்வளோ செல்வாக்கு பெற்றவர்னு இவங்க பில்ட் பண்ணிங்களே, அதுக்கு ஏன் இவ்வளவு தூரம் நீங்கள் பாடா போடுறீங்க? ஒரு பிரதமர் வந்து ரோடு ரோடாக ஏன் அலையணும்?
ஆஹ் நீங்க குறிப்பிட்டு சொன்ன மாதிரி அண்ணாமலை வந்து அவங்க அவ்வளோ டிஃபெண்ட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய வாக்கு வங்கிகளை அண்ணாமலைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஏற்கனவே பல விஷயங்கள் சொல்லிட்டு விமர்சனங்கள் இருந்தது போல அதிமுகவினுடைய தோள்களின் மீது ஏறி பாஜக தமிழகத்தில் நுழைய பார்க்கிறதுன்ற ஒரு விஷயம் இருந்தது. அதன் அடிப்படையில் அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்களோன்னு ஒண்ணு. நேத்து கூட வந்து மீண்டும் ஜெயலலிதா பெயரையும் எம்ஜிஆர் பெயரும் மோடி அவர்கள் பயன்படுத்துகிறாரு. இந்த அரசியல் போக்கையும் பாங்கையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுக்கெல்லாம் இங்கே வந்து ஒன்றும் ஒரு இடமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அப்படி பயன்படுத்துறது மூலம் தனக்கே எந்த செல்வாக்கும் இங்கே இல்லைங்கிறத அவங்களே ஒத்துக்கிறதா தான் இருக்கும். நீங்கள் வந்து மோடி வந்து ஒரு பாப்புலர் லீடர், உலகளவில் வந்து ஒரு புகழ்பெற்ற தலைவர்னு சொல்லிக்கிறாங்க அவங்க கட்சிக்காரங்க. அப்படி உள்ள ஒருத்தர் ஏன் வந்து எம்ஜிஆர் பெயரையும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பெயரையும் இங்கே பயன்படுத்தணும்? அவங்கள பயன்படுத்தி ஏன் வாக்கு வாங்க முயற்சிக்கணும்? நீங்களே தான் பெரிய செல்வாக்கு உள்ளவங்களாச்சே. நீங்கள் உங்கள் பேரை, நீங்கள் உங்கள் பா பேரே போதுமே.
அப்போது உங்களுடைய செல்வாக்கு மேலேயும் உங்களுடைய இதுவும் மேலே உங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. அதுபோல் உங்கள் மாநில தலைவருக்கு இருக்கிற செல்வாக்கு மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால் இது எல்லா இதையும் பயன்படுத்தி ஏதாவது கொஞ்சம் ஓட்டு வாங்கி ரெண்டாவது இடமாவது வந்துட முடியுமான்னு தான் பார்க்குறாங்க. வெற்றி பெறுறதில்லை, அவங்களுடைய இலக்கை எப்படியாவது ரெண்டாவது இடமாவது வரலாமாங்கிறது. ரெண்டாவது இடத்துக்கு தான் இப்போ அவங்களுக்குள்ளார போட்டி நடக்குது. ரெண்டாவது இடம் கூட தமிழ்நாட்டோட பெரும்பான்மையான தொகுதிகளில் அவங்க வர முடியாது.
என்னுடைய இறுதி கேள்வி, இந்த ஐந்து ஆண்டுகள்ல விழுப்புரம் தொகுதிக்கு நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து செஞ்சிருந்தீங்க? இந்த முறை என்னென்ன வாக்குறுதிகளோடு தேர்தல் களத்தை இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை நிறைவு செய்ய போறீங்க?
விழுப்புரம் மாவட்டம் வந்து தண்ணீர் பற்றாக்குறை நிறைந்த மாவட்டமாக இருந்தது. அந்த சமயத்தில் குடிநீர் பிரச்சனையை நிரந்தரமாக தீர்க்கிறதுக்கு நான் முன்னுரிமை கொடுத்து முதல்ல போய் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் வேணும்னு சொல்லி நிதியமைச்சர் திரும நிர்மலா சீதாராமன்ட்ட கேட்டு அவங்க போன அதிமுக ஆட்சியில் ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு வந்து ஒரு திட்டத்தை வந்து மரக்காணத்தில் அது பண்ணாங்க. அதை பட்ஜெட்டில் அறிவிப்பு பண்ணி இனாகுரேஷன்லாம் பண்ணாங்க. இப்போ திமுக அரசு வந்ததுக்கப்புறம் அந்த காஸ்ட்டு இதை பார்க்கும்போது அதை விட குறைவான செலவில் இதை குடிநீர் வழங்க முடியும்னு திருவண்ணாமலை கூட்டு குடிநீர் திட்டத்தை இன்றைக்கி திரும்ப திமுக அரசு உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த குடிநீர் பிரச்சனைங்கிறது நிரந்தரமாக தீர்வு காணப்பட்டிருக்கு. இப்போது அதுக்கான நான் எடுத்த இனிஷியேட்டிவ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவதாக நான் பார்த்தது வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கணும் இளை இளைஞர்களுக்கு. ஏன்னா அதிகமான புலம்பெயர் தொழிலாளர் கொண்ட மாவட்டமாக விழுப்புரம் மாவட்டம் இருக்குது. அதனால் இங்கே படிக்கிறவங்களுக்கு இங்கேயே வேலை வாய்ப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறத முன்னுரிமை கொடுத்தேன். இங்கே தொழிற்சாலையே இல்லாமல் இருந்தது. அதனால் நான் வந்து அப்போ இண்டஸ்ட்ரியல் செக்ரட்டரியாக இருந்த திரு முருகானந்தம் அவருடைய அணுகி கேட்கும்போது அப்போ தான் வந்து மினி டைடல் பார்க் வந்து சேங்ஷன் பண்ணாங்க. அது மாதிரி ஒரு சிப்காட்டு திண்டிவனத்துக்கு பக்கத்தில், அது ரெண்டுமே என்னோடய ரிக்வஸ்ட்டில் தான் வந்து போன இதில் பண்ணாங்க. அப்போ என்ன அறிவிச்சு விட்டுட்டு போயிட்டாங்க அதிமுகவில். திமுக அரசு வந்ததுக்கப்புறம் திரும்ப தொழில்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கிட்ட போய் அணுகி கேட்டு இதை நீங்கள் திரும்பி எங்களுக்கு வழங்கணும்னு கேட்டால், இப்போ தமிழ்நாட்டுடைய முதல் மினி டைடல் பார்க் என்னுடைய தொகுதியில் என்னுடைய முன்முயற்சியில் வானூரில் துவக்கப்பட்டிருக்கு. சுமார் ரெண்டாயிரம் இளைஞர்களுக்கு பொறியியல் பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு. அதே மாதிரி சிப்காட் வந்திருக்கு, ஒரு இருபதாயிரம் பேருக்கு மேலே வேலைவாய்ப்பு உருவாயிருக்கு. இப்போ உளுந்தூர்பேட்டையில் அடுத்த சிப்காட் அறிவிச்சிருக்காங்க. இங்கே ஒரு இருபத்தையாயிரம் பேருக்கு மேலே வேலைவாய்ப்பு வரப்போகுது. ஸோ இது ரெண்டாவதாக வந்து. அப்புறம் எஜுகேஷன் அண்ட் ஹெல்த், இது ரெண்டு செக்டாரை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணேன். அதில் எங்கள் ப மாவட்டத்தில் செர்விக்கல் கேன்சர், கர்ப்பப்பை புற்றுநோய் வந்து அதிகமாக இருக்குது. அது அதுக்காக வந்து ஒரு இப்போ தான் அதுக்கு வேக்சின் தடுப்பூசி கண்டறியப்பட்டது. அந்த தடுப்பூசியை இந்தியா முழுக்க போடணும், பெண்களுக்கு பதினாலு வயசுக்குள்ளார போடணும். அது அதுக்கான நான் ஒரு தொடர்ச்சியாக பார்லிமெண்ட்டில் அதை ரைஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். தமிழ்நாடு இந்தியாவில் ரெண்டாவது இடத்துல இருக்குது அதிகமாக அதில் உயிரிழப்பு நடக்கிற மாநிலமாக. அதை வந்து இங்கே நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்டையும் சுகாதாரத்துறை செயலாளர்கிட்டையும் கேட்டு அவருடைய பைலட் ப்ரோக்ராமை வந்து இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் நான் துவக்க வச்சுருக்கேன். முதலமைச்சர் வந்து துவக்கிட்டாங்க தே தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னே என்னுடைய கோரிக்கையின் அடிப்படையில். ஸோ இந்த ஹெல்த் இதுலேயும் அது மட்டும் இல்லாமல் நூற்றி முப்பது சப் சென்டர் ஹெல்த் சப் சென்டர்லேயும் இந்த புற்றுநோய் கண்டுபிடிக்கிற கருவிகளை வாங்கி கொடுத்துருக்கேன். அது அதே மாதிரி ஹெல்த் ப்ரைமரி ஹெல்த் சென்டர் எல்லாத்துக்கும் டிஜிட்டல் எக்ஸ்ரே இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். அதில் எங்கிட்ட இருக்கிற மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு ஆக்சிஜன் பிளான்ட் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டில் நெய்வேலியில் போய் கேட்டு ஒரு கோடி ரூபாயில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பெட்ஸை ஆக்சிஜன் பெட்டாக மாற்றிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் இன்ஃப்ராவை வந்து நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எஜுகேஷன் சைட்லேயும் எல்லா ஸ்கூல்ஸுக்கும் வந்து பெஞ்சு டெஸ்க் அந்த மாதிரி இன்ஃப்ரா இது ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், அப்புறம் ஹாஸ்டல்ஸுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஹாஸ்டலில் கட்டில் இருக்கிறது எங்கள் மாவட்டத்தில் மட்டும்தான், என் தொகுதியில் மட்டும்தான் கட்டில்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். Both B C hostel and S C hostel. So இப்படி வந்து ரெண்டு இதுலேயும் பண்ணிடுறது. எஜுகேஷன்லேயும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துருக்கோம், விசிபிளாக வந்திருக்கு. அதே மாதிரி ஹெல்த் செக்டார்லேயும் ஒரு விசிபிளான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இது வந்து நான் ஃபோக்கஸ்டாக பண்ணது. லெஜிஸ்லேட்டிவ் இதில் வந்து நான் என்னோடய இன்டர்வென்ஷன், மேஜரான இன்டர்வென்ஷன் ஒன்று எங்கள் தலைவரும் நானும் பண்ணது ஓபிசிக்கு ரிசர்வேஷன் ஆல் இண்டியா கோட்டாவில் மெடிக்கல் சீட்ஸில் அது நாங்கள் தான் எடுத்து பண்ணோம். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு இன்றைக்கி பன்னெண்டாயிரம் பேர் அதில் போகிறாங்க. திமுகவும் அது கேஸ் போட்டாங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கான ஸ்காலர்ஷிப் ஸ்கீமை நிறுத்தினாங்க. அதை நாங்கள் ஃபைட் பண்ணி அதை எக்ஸ்டெண்ட் பண்ண இருபத்தஞ்சி வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ண வச்சுருக்கோம். ரெண்டரை கோடி மாணவர்கள் அதில் பெனிஃபிட் ஆகிறாங்க. மூணாவது வந்து ஃபிஷர்மேன்லாம் லைசன்ஸ் வாங்கிட்டு தான் மீன் பிடிக்க போகணுன்னு ஒரு மசோதா கொண்டாங்க. அதை அப்போஸ் பண்ணி அதை ம அவர்கிட்ட போய் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் போய் ஃபைட் பண்ணோம். என்னோடய தொகுதியில் இருக்க பத்தொம்போது மீனவ கிராமங்களையும் கூட்டி அவங்கள தீர்மானம் போட்டு அதை போய் ஃபைட் பண்ணி அந்த பில்லை நிறுத்தினா இன்றைக்கி லட்சக்கணக்கான மீனவர்கள் அதனால் பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. இது லெஜிஸ்லேட்டிவ் இன்டர்வென்ஷன். ஸோ மூணு வகையான விஷயங்கள்லையும் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இந்த தடவை வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி வரப்போது என்னோடய பர்ஃபார்மன்ஸு வந்து இந்தியாவில் ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மராக ஆகணுங்கிறது என்னோடய இலக்கு. நிச்சயமாக செய்ய முடியும்னு நம்புகிறேன்.
அஹ் மிக்க நன்றி சார். உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு நடுவுல எங்களுக்காக சில நிமிடங்களை ஒதுக்கி பேட்டி அளித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.